Welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஃபுட் ஐட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னைக்கு எப்பப்போ எவ்வளோ எடுக்கணும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மார்னிங் எந்திரிச்சோடனே 1 டம்ளர் ஆஃப் வாட்டர் வந்து கண்டிப்பாக நீங்கள் குடிச்சாகணும். எதுக்காக வாட்டர் அப்படின்னா, நைட்டு ஃபுல்லாக உங்கள் பாடி பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன் ஸ்டேஜில் இருக்கும். அதாவது தண்ணியே இல்லாமல் ஸோ 12 ஹவர்ஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மார்னிங் எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றது தான் உங்கள் உடம்பு வந்து அப்படியே எடுத்துக்கும். அந்த டைமில் போய்ட்டு நீங்கள் அதிகமாக வந்து ஸ்வீட்ஸு, காலையில் எந்திரிச்சோன்னே முறுக்கு, மிச்சர், காராச்சை, ஸோ இது மாதிரியான ஃப்ரைடு ஃபுட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபுட்ஸ்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிட்டு வாட்டர் நல்லா குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு டீ காஃபி அவாய்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக டீ காஃபி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் உங்களால் குடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக குடிங்க. ஸோ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 2 நாள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் விட்டுருவீங்க. உங்கள் பாடி ஹெல்த்தை நீங்கள் தான் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஏன்னா குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்ம பணம் பணம் அப்படின்ட்டு சொல்லிட்டு பணத்தை நோக்கி ஓடிட்டுருப்போம். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம உடம்புன்றது நம்மள்கிட்ட இருக்காது, ஹெல்த்தியாக இருக்காது. அப்போதைக்கு அந்த பணத்தால் நினச்சா கூட நம்ம உடம்புன்றதை மாற்ற முடியாது. அதனால் இப்போலேருந்தே உங்கள் உடம்பு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராங்காக மெயின்டைன் பண்ணிட்டீங்க, ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் குறிப்பிட்ட வயசுக்கு மேலேயும் நல்ல எனர்ஜியாக சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ இருந்தே உங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க. நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து 1000 கருத்துக்கள் இருக்கும் அந்த ஒரு விஷயத்தில், இப்போ நான் சொன்ன விஷயத்தில். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஸோ காலையில் எந்திரிச்சோன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க பாருங்கள். முக்கியமாக வந்து papaya juice, apple juice, pomegranate, mango இது மாதிரியான ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க வந்து நீங்கள் பழகிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ்லேயே நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம், ஃப்ரெஷ் ஜூஸ்லேயே நீங்கள் வந்து முக்கியமாக பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஐஸ் போட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து குடிக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஃப்ரெஷ் ஜூஸ்லேயே வந்து அவங்க ஐஸ் அதிகமாக போட்டாங்க அப்படின்னா ஃபுல்லாக அதில் வாட்டர் மட்டும்தான் இருக்கும். அந்த வாட்டர் பாதி ஃப்ரெஷ் ஜூஸ் பாதி மட்டும்தான் இருக்கும். அதனால எப்போதுமே எங்கே போனாலும் எவ்வளோ டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தாலும் ஐஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. அது எந்த ஒரு ஃப்ரெஷ் ஜூஸாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஐஸ் வேணான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிறதே ஐஸ் இல்லாமல் ஒரு போம்கிரனேட் ஜூஸ், ஐஸ் இல்லாமல் ஒரு மேங்கோ ஜூஸ் அப்படின்னு மட்டும் சொல்லி பழகுங்க. அது பார்த்தோன்னா உங்கள் ஹெல்த்துக்கும் நல்லது. உங்களுக்கு குவான்டிட்டியும் நிறையா கிடைக்கும். அதாவது ஃபுல்லாக ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சுகர் எப்போதுமே சுகர்னு சொல்லாதீங்க, ஆஃப் சுகர் போட்டு தான் எல்லா ஜூஸுமே நீங்கள் வந்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இல்லை ப்ரோ சுகர் இல்லாமல் என்னால் சுத்தமாக குடிக்க முடியாது அப்படின்னா நீங்கள் பார்த்தா அந்த சுகரை பார்த்தீங்கன்னா வந்து ஆஃப் சுகரை வந்து போட்டு குடிங்க. அப்படி இல்லை ப்ரோ என்னால் சுகர் இல்லாமல் குடிக்க முடியும் அப்படின்னா சுகர் இல்லாமலே நீங்கள் ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் ஐஸ் இல்லாமல் குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து குடிக்கிறீங்க, ஆனால் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கும்போது அதிகமாக வந்து ஐஸ் போட்டு ஃபுல்லாக சுகர் போட்டு குடிக்கிறீங்க. அப்படி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு நான் சொல்கிற டைப்ஸில் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லாகவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் எந்திரிச்சோன்னா உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 2 or 3 whole egg எடுத்துக்கோங்க. ஸோ ஹோல் எக்கில் பார்த்தீங்கன்னா Egg is filled with protein அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனால் எக் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 பாயில் எக் எடுத்துக்கோங்க. பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி. முடிஞ்ச அளவுக்கு நாட்டு முட்டை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நாட்டுக்கோழி முட்டை நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தோன்னா அதில் எந்த ஒரு இன்ஜெக்ஷன் செலுத்தின ஒரு முட்டை இல்லாமல், ஒரு ஆர்டிஃபிஷியல் முட்டை இல்லாமல் உங்களுக்கு நேச்சுரல் முட்டையாக வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டைன்றது கிடைக்கும். அதனால் நாட்டுக்கோழி முட்டை கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா காலைல எந்திரிச்சோன்னே நீங்கள் பார்த்தோன்னா ஏதாவது இந்த பீனட்ஸ், விதைச்ச வேர்க்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி இல்லாட்டி முளைக்கட்டின தானியங்கள் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்லாம். ஸோ முளைக்கட்டின தானியங்கள் நீங்கள் கடையில் வாங்கி வச்சுட்டு நைட்டே அதை ரெடி பண்ணிடுங்க. நைட் ரெடி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு காலையில் எந்திரிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி முளைக்கட்டின தானியங்கள், பயிறு, மொச்சை வகைகள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து காலையில் எந்திரிச்சோன்னே ஓட்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உங்களோட டே எனர்ஜி, அதாவது ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜின்றது இந்த ஓட்ஸில் வந்து கிடைக்குது. காலையில் எந்திரிச்சோன்னே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஓட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான், ஆனால் ரொம்ப கஷ்டம்னு கூட சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஓட்ஸை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்க அப்படின்னா ஸோ மார்னிங் மீலே எடுக்க தேவையில்ல, அந்தளவுக்கு உங்களுக்கு வயிறு வந்து ஃபுல்லாக இருக்கும். கூடவே வந்து 2 பனானா வந்து எடுத்துக்கோங்க. ஸோ 2 பனானா எடுக்கிறதுனால உங்களுக்கு தேவையான ஸ்டெமினா, உங்களுக்கு தேவையான மசில் பில்டிங் அப்படின்றத நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் 2 பனானா, அப்புறம் பார்த்தோன்னா ஓட்ஸ் வந்து கண்டிப்பாக தாராளமாக சாப்பிடுங்க. ஸோ ரேட் பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு எல்லா விஷயத்தையும் கேட்குறத விட்டுருங்க. இப்போவே போயிட்டு கடையில் போயிட்டு நீங்கள் அந்த ஓட்ஸ் வாங்கினா கூட எனக்கு வந்து ஒரு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும். அதனால் இப்போயே வந்து ஓட்ஸ், அப்புறம் வந்து பனானா, ஒரு செவ்வாழைப்பழம், இந்த மாதிரி ரெட் பனானாலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் டயட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இப்போவே போயிட்டு நான் சொன்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உங்கள் ஹெல்த்துக்கு தான் நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த வீக்லேயே நீங்கள் எவ்வளோ வீண் செலவு பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு. அதனால் பார்த்தோன்னா உங்கள் பாடி ஹெல்த்துக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மணி ஸ்பெண்ட் பண்ணுறதுல எந்த விதமான தப்புமே கிடையாது. அடுத்தது பார்த்தோன்னா நீங்கள் வந்து வாட்ரு வந்து அதிகமாக குடிக்கணும். வாட்ரு பார்த்தோன்னா மார்னிங் 1 டம்ளர் குடித்தா மட்டும் போதுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. கண்டினியூஸாக நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஒரு 5 or 6 litres ஆவது குடிச்சாகணும். கண்டினியூஸாக வாட்டர் குடிக்கிறதுனால உங்கள் பாடி எப்போதுமே ஹைட்ரேஷனாக இருக்கும். வாட்ரு குடிக்கிறதுனால உங்களுக்கு ஐ இரிட்டேஷன் அப்படின்ற பிரச்சனை இருக்காது. முக்கியமாக உங்கள் ஸ்கின் டோனை நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்டர் அதிகமாக குடிங்க. முக்கியமாக உங்கள் பாடியில் இருக்க தேவையில்லாத டாக்ஸின்ஸ்லாம் வந்து யூரின் மூலியமாக வந்து வெளியேற்றுறதுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் தேவையில்லாத டாக்ஸின்ஸ்லாம் உங்கள் பாடியில் நச்சுக்கள் நிறையாவே இருக்குது. அந்த டாக்ஸின்லாம் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்டர் குடிங்க. ஸோ மார்னிங் உங்களுக்கு சப்பாத்தி செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னா ஆயில் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் மதியம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ மதியம் எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிக்கன் பிரெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட் ரைஸோட கூடவே சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆஃப்டர்நூன் சிக்கன் பிரெஸ்ட்டில் அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ சிக்கன் பிரெஸ்ட்டு நீங்கள் எடுக்கிறதுனால உங்களுக்கு தேவையான மசில் பில்டிங், உங்களுக்கு தேவையான பாடி மசில்ஸ் ரெக்கவரி அப்படின்றதும் கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் பிஃபோர் ஒரு 11 ஆர் 12 ஓ கிளாக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும், சொல்ல மறந்துட்டேன். ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா stamina, energy, vitamin, minerals, calcium, potassium எல்லாமே அதில் இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து 11:20 நீங்கள் பப்பாயா வந்து எடுத்துக்கிறது நல்லது. அந்த பீஸ் பற்றி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பீஸ் வந்து எடுத்துக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக போட்டு. அப்படி இல்லாட்டி ஆப்பிள் சின்ன சின்ன பீஸாக எடுத்து சாப்பிட்லாம், ஒரு 20 பீசஸ். அப்படி இல்லாட்டி போம்கிரனேட், மேங்கோ, கிரேப்ஸ், ஸ்ட்ராபெரி, இது மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கோங்க. முக்கியமாக ஃப்ரூட் சாலடாக பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து எல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை போட்டு ஒரு பவுலில் போட்டு ஹனி ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க. சுகர் ஆட் பண்ணிக்க வேணாம். ஹனி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா வந்து ஜிம் போக முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஜிம் வந்து போங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்ச 3 இல்லாட்டி 4 சக்கரவள்ளி கிழங்கு வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது சுண்டல், ஸோ மார்னிங் ஏதாவது பீனட்ஸ், அதாவது உரிச்ச வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை, இது மாதிரி ஏதாவது வேர்க்கடலை ஐட்டம் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். நைட்டு பார்த்தோன்னா கம்பல்சரி பார்த்தோன்னா சப்பாத்தி, அப்புறம் பார்த்தோன்னா மறுபடியும் சிக்கன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சிக்கன் சாப்பிடுங்க. நீங்கள் பார்த்தோன்னா நைட்டு தூங்க போகும்போது 1 டம்ளர் ஆஃப் மில்க் வந்து கம்பல்சரி குடிச்சே ஆகணும். 1 tumbler of milk with 2 banana எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பனானாவில் பார்த்தோன்னா நமக்கு எக்கச்சக்கமான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக 27 கிராம்ஸ் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையான எனர்ஜி அப்படின்றது இந்த பனானாவில் கிடைக்கும். ஈவினிங் ஒர்க் அவுட் முடிச்சதுக்கப்புறம் கம்பல்சரி பார்த்தோன்னா வே ப்ரோட்டீன் இருந்துச்சுன்னா வே ப்ரோட்டீன் வந்து எடுத்துக்கோங்க. வே ப்ரோட்டீன் எடுத்ததுக்கப்புறமும் நீங்கள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இது மாதிரி டயட் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். வே ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் நைட்டு பார்த்தோன்னா நீங்கள் வந்து எக் எடுத்துக்கலாம். எக்கு பார்த்தோன்னா 3 எக் எடுத்துக்கோங்க. நைட்டு சில பேருக்கு வந்து ஓமட்ட ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தோன்னா எக்கு யாக் மஞ்சக்கரு வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மஞ்சக்கரு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, எனக்கு வந்து செட் ஆகும் ப்ரோ அப்படின்னா நீங்கள் சாப்பிட்லாம். மற்றபடி ஒரு 3 எக் ஒயிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இதை மட்டும் கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு 3 or 4 வீக்ஸில் பார்த்தோன்னா உங்கள் மசில் கெயின் நல்லாவே வந்து விசிபிளாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன டவுட், உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து யோசிச்சு வச்சுருப்பீங்க. அந்த கொஸ்டின்ஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் நம்ம சேனல் ஜாயின் பட்டனில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Until then signing off Yogesh. எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினச்சினா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.